பறக்கும் விமானத்தில் பயணிகளுடன் பணிப்பெண்கள் செக்ஸ் உறவு வைத்துக் கொள்ளும் விஷயம் ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இங்கிலாந்தை சேர்ந்த தனியார் நிறுவனம் ஒன்று சமீபத்தில் ஆய்வு ஒன்றை நடத்தியது. இதில் விமான நிறுவனங்களில் வேலை செய்பவர்களில் சுமார் 89% பேர் பறக்கும் விமானத்தில் விதிகளை மீறி செயல்படும் விஷயம் தெரிய வந்துள்ளது. சுமார் 718 விமானங்களில் மேற்கொள்ளப்பட்ட இந்த ஆய்வில் பறக்கும் விமானத்தில் பல்வேறு விதங்களில் பணியாளர்கள் விதிகளை மீறி செயல்படும் விஷயம் தெரிய வந்துள்ளது. சுமார் 21% பணிப்பெண்கள் தங்களது சக பணியாளர்களுடன் பறக்கும் விமானத்தில் செக்ஸ் உறவில் ஈடுபடுவதாக இந்த ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இதனை தவிர 14% பெண் பணியாளர்கள் விமானத்தில் பயணம் செய்யும் பயணிகளுடன் செக்ஸ் உறவில் ஈடுபட்டு விதிகளை மீறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தவிர 20% பேர் பயணிகளுக்கு சில்லறை கொடுப்பதில் தவறு செய்கின்றனர். அதிக வேறு நாட்டு பணமாகவும் சில்லறையை குறைத்து கொடுப்பதாகவும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதில் பெரும்பாலான பயணிகள் சில்லறையை சரிபார்க்காததும் இதற்கு ஒரு காரணமாக கருதப்படுகிறது. மேலும் சிலர் டியூட்டி ஃப்ரீ பொருட்களில் ஊழல் செய்வதாகவும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. 7% பேர் பயணிகளிடமிருந்து பரிசு பொருட்களையும் டிப்ஸ் ஆகியவை பெறுவதாக இந்த ஆய்வில் தெரிய வந்துள்ளது.